எப்ப அந்த பால வேலை முடியும், எப்ப மதுரை மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகிறேன்.
இன்னும் சொல்ல போனால் போன முறை போகிற பொழுது அவர் வீட்டுக்கே போனோன்னு அவர் வீட்டுக்கே போனேன். அப்புறம் போனால் அவர் எங்கேயோ பங்களா கட்டின்னு எங்கேயோ ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த கோரிப்பேரம் பாளையத்தை பொறுத்தளவுக்கு எனக்கு வீட்டுக்கு போகிறது வர்றதுக்கு சங்கடமாக இருக்குதுன்னு என்கிட்ட தொலைபேசியில் சொன்னார். ஒரு அமைச்சராக இருந்தவராச்சே, சங்கடப்படக்கூடாது, அது போகிறதுக்கு என்ன வழி பண்ணலான்றதுக்கு நான் போனேன். காலை நேரத்தில் வாக்கிங் டைம்லேயே நானும் நம்முடைய மூர்த்தி அமைச்சரும் கோ தளபதி மூணு பேரும் தான் போனோம். அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். இப்போ இந்த பாலம் என்பது நீண்ட நாள் நூறாண்டு காலமாக கேட்டது. அங்கே பல பிரச்சனைகள். அழகர் அங்கிறது ஆற்றுல இறங்குற பொழுது மண்டகப்படி இருக்கிறது, அங்கே பாலம் கட்ட முடியாது என்று ஒரு பகுதி. இன்னொன்று, நாம் வணக்கத்திற்குரிய நம்ம வணங்குகிற தேவர் திருமகனுடைய சிலை ஒரு பகுதி, அதுக்கு ஒரு குழு. இவைகளெல்லாம் பலமுறை கூட்டி நானே நேரடியாக பேசி பேசி பலமுறை பேசி மண்டகப்படியினுடைய அதனுடைய உரிமையாளர்கள்லாம் பேசி அவர்களை சரி செய்து, அதே போன்று நம்முடைய வணக்கத்திற்குரிய தேவர் சிலையை வைத்து அவர் அதையும் அந்த குழுவிடெல்லாம் பேசி இந்த கோரிப்பாளையம் பாளையம் என்பது கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அதுக்கு அடிகோல் விழாவும் நடத்தப்பட்டு அந்த பாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.